WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
ஓடாத ஒரு படம் சரத்குமார் நடித்த படம். ஆனால் அதையே வந்து rajinikanth படத்துக்கு வைக்கணும் அப்படின்னா lokesh kanagaraj மீது நமக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலும் கோபமும் வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இங்கு போதைப் பொருள் கடத்துவது மட்டும்தான் ஒருத்தருக்கு தொழிலாக இருக்க முடியுமா? அந்த அளவுக்கு வந்து போதைப் பொருள் நடமாட்டம் இங்கே இருக்கா அப்படின்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு எனக்கு நிஜமாக அதில் ஒரு வருத்தம் தான். அது வருத்தம் வந்து ரஜினி மீது கிடையாது, lokesh kanagaraj மீது. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படத்திலிருந்து ஒரு காட்சியையோ ஒரு டயலாக்கையோ எடுத்து பயன்படுத்துகிறோம். அப்போ கற்பனை வறட்சின்னு எடுத்துக்கலாமா? நான் என்ன கேட்க வர்றேன் அப்படின்னா,
தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு.
lokesh kanagaraj தங்களுடைய ப்ரொடக்ஷனில் தான் படம் பண்ணியே ஆகணும் அப்படின்காக சன் பிக்சர்ஸ் தரப்புலேருந்து மிரட்டப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கே சார், அது உண்மைதானா சார்? coolie அப்படிங்கிற டைட்டில் வந்து ஏற்கனவே வந்த படத்தோட டைட்டில் தான். தமிழ் சினிமாவில் வந்து இந்த தலைப்புகளுக்கு வந்து பஞ்சம் வந்துருச்சா
தலைப்புகளுக்கு பஞ்சம்னு சொல்ல முடியாது. இயக்குனர்களுக்கு வேணால் சோம்பேறித்தனம்னு சொல்லலாமே தவிர தலைப்புகளுக்கு என்ன பஞ்சம் இருக்குது? நினைக்க நினைக்க நிறையா வர வேண்டியது தானே. இப்போ கதைக்கு, அதாவது ரெண்டரை மணி நேர கதையை உருவாக்குகிற ஒரு இயக்குனருக்கு ஒரு தலைப்பு வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சிரமம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டுக்காக பழைய தலைப்புகளை உள்ளே கொண்டு வராங்க. பட் லோகேஷை பொறுத்தளவுக்கு அவருடைய முந்தைய படங்களில் பழைய டைட்டில் கொண்டு வந்தாரான்னா இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கதைக்கும் இந்த கூலிங்கிற தலைப்புக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. இல்லாமல் வந்து அதை தேடி கொண்டு வர போகிறதில்ல. இன்னொன்று வந்து தலைப்பு சென்டிமெண்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து கூலிங்கிற படம் தமிழில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அப்படின்னா இல்லை. சரத்குமார் நடித்து செவன் சேனல் நாராயணன் தயாரித்த படம் அது. அந்த படத்து தலைப்பையே எப்படி வாங்கினாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒருவேளை அவர் வந்து கவுன்சிலில் பதிவு பண்ணி அதை படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் கூட அந்த தலைப்பு தனக்கு சொந்தமானதுன்னு உரிமை கொண்டாட சில வருஷங்களை அவங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ஓசி கேட்டு வாங்கணும். அது ஒரு மரியாதைக்கு கூட கேட்டு வாங்கியிருக்கலாம். பட் அதுக்குள்ளே நடந்தது நமக்கு தெரியாது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஓடாத ஒரு படம் சரத்குமார் நடித்த படம். ஆனால் அதையே வந்து rajinikanth படத்துக்கு வைக்கணும் அப்படின்னா rajinikanthுக்கு ரொம்ப பிடித்தமானவர் அமிதாப் பச்சன். அமிதாப் பச்சன் நடித்து கூலின்னு ஒரு படம் வந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. அந்த படத்தில் அமிதாப் பச்சனுக்கு ஆக்சிடென்ட்லாம் ஆச்சு, அது ஒரு கதை. பட் இந் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டுங்கிறதுனால ஒரு சென்டிமெண்ட் கூட இதில் இருந்திருக்கலாம். ஆ எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் வந்து ரஜினி ஒரு கூலி தொழிலாளியாக வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே ரஜினி வந்து ஏழைகளின் பங்காளனாக நடிக்கும் பொழுது அந்த படத்தோடு ஏழை எளியவர்கள் ஒரு பெரிய நம்பிக்கை வைப்பாங்க, ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை ஓட வைக்கும். எல்லாமே சேர்ந்து தான் அந்த தலைப்பை வச்சுருக்காங்க.
சார்? இந்த திரைப்படம் வந்து lokesh kanagarajுடைய முந்தைய திரைப்படமான லியோ, விக்ரம் படங்களுடைய தொடர்ச்சியாக இருக்குமா சார்?
தொடர்ச்சின்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அது வந்து அவர் ஆக்சுவலாக எல்சியூன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அவருடைய முந்தைய படங்களை கொண்டு வந்து அதுக்குள்ளே நுழைச்சி ஏதோ ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுத்துட்டே இருந்தார் எல்லா படங்கள்லையும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இதில் வந்து எல்சியூங்கிற கான்செப்டே இருக்கக்கூடாதுன்னு ரஜினி ஆரம்பத்திலே சொல்லிட்டார். அதை லோகேஷும் சொல்லிட்டார், இந்த படத்தில் எல்சியூலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது அந்த படத்தினுடைய தொடர்ச்சியாகவோ அல்லது அதனுடைய ஏதோ இன்னொரு வடிவமாகவோ இதெல்லாம் இருக்க போகிறதே கிடையாது. இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதையாக இருக்கும்.
தங்கம் கடத்துற மாதிரி தான் இந்த டைட்டில் டீசரில் ஒரு சில சீன்ஸ் இடம்பெற்றிருக்கு. lokesh kanagaraj அவருடைய அந்த படங்கள் எடுத்து பார்த்தாலே தொடர்ந்து இந்த மாதிரி கிரிமினல் சம்மந்தப்பட்ட கதைகளே தேர்வு பண்றாரு. ஏற்கனவே தமிழகத்தில் வந்து போதை பழக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. இதுல எக்ஸ்ட்ராவா இதுவும் சேர்ந்துருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எப்போவுமே அந்த சினிமாக்காரர்கள் மீது சுமத்தப்படுகிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதுதான். இந்த குற்றச்சாட்டில் நிறைய உண்மைகளும் இருக்குது, அது வேறு. இப்போ ஒரு இயக்குனரை பார்த்து ஏன் இப்படி எல்லா காட்சிகள் வச்சிங்கன்னா ஏன் நிஜ வாழ்க்கையில் நடக்கிறது இல்லையா அப்படின்னு அவர் கேட்பார். அதே மாதிரி இந்த படத்தை பார்ப்பவர்கள் நிஜ வாழ்க்கையில் நடக்கிற சில சம்பவங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற வழக்கமும் இருக்குது. இப்போ lokesh kanagaraj மீது நமக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலும் கோபமும் வந்துச்சு லியோ சமயத்திலேயோ அல்லது அதற்கு முந்தைய விக்ரம் படத்துலேயோ நமக்கு வந்து ஒரு சின்ன எரிச்சல் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இங்கு போதைப் பொருள் கடத்துவது மட்டும்தான் ஒருத்தருக்கு தொழிலாக இருக்க முடியுமா, அந்த அளவுக்கு வந்து போதைப் பொருள் நடமாட்டம் இங்கே இருக்கா அப்படின்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பள்ளி குழந்தைகள் கூட போதைப் பொருளை பயன்படுத்துகிற அளவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் வரைக்கும் அது பரவிடுச்சு. இப்போ செய்திகளில் நம்ம பார்க்குறோம், ஒரு சினிமா தயாரிப்பாளர் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு போதைப் பொருட்களை கடத்தினார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்போது நம்மை சுற்றி இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அது லோகேஷ் கனகராஜுக்கு தெரிந்து அதை ஒரு சம்பவமாக அவர் வைக்கிறார். இப்போ அவர் மீது இருந்த கோபம் நமக்கு போயிடுச்சு, இல்லாததே இருந்தாலும் எடுத்துட்டாரு அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தங்க கடத்தல் நடக்கலையா? இப்போ அதானிக்கு சொந்தமான இதில் ஹார்பரில் வந்து கடத்தல் பயங்கரமாக நடந்திருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த செய்திகளைத்தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி ஒரு படமாக்குறார். ஸோ அதனால் அவர் பெருசாக குறை சொல்வதற்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த டைட்டில் டீசரில் வந்து டிஸ்கோ அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த பாடல் வந்து ரஜினி சாருடைய பழைய திரைப்படமான தங்கமகன் படத்தில் இடம்பெற்றிருந்த ஒரு பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. உழைப்பாளி படத்தில் வர மாதிரி பேட்ச் போட்டிருக்காரு. இப்படி தன்னோட பழைய படங்கள்ல இருந்து மாஸ் காட்சிகள், வசனங்களை மறுபடியும் யூஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆக்குற அளவுக்கு ரஜினி இன்னைக்கு ஆகிட்டாரா சார்?
எனக்கு நிஜமாக அதில் ஒரு வருத்தம் தான். அது வருத்தம் வந்து ரஜினி மீது கிடையாது, lokesh kanagaraj மீது. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படத்திலிருந்து ஒரு காட்சியையோ ஒரு டயலாக்கையோ எடுத்து பயன்படுத்துகிறோம். அப்போ கற்பனை வறட்சின்னு எடுத்துக்கலாமா? கற்பனை வறட்சி இருப்பவர்களால் தான் வேறொரு படத்துலேருந்து ஒரு காட்சியையோ ஒரு டயலாக்கையோ தூக்கி வைக்க முடியும். அந் அதை அவமானம்னு நினைக்காம செய்ய முடியும். நான் என்ன கேட்க வர்றேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வசதியாக உங்களுடைய முந்தைய இயக்குநர்கள் அற்புதமான விஷயங்கள்லாம் அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்கள் இன்றைக்கும் அந்த டிஸ்கோ டான்ஸை நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா ஜெயராமும் rajinikanth தான் ஆடுவாங்க. அதில் யார் ஜெயிக்கிறது அப்படின்னு ஒரு போட்டி ஒன்று வரும். அதில் வந்து கடைசியாக பூர்ணிமா ஜெயராம ஈக்குவலாக ஆடிக்கிட்டே இருக்கிற ரஜினி வந்து டக்குன்னு அவருடைய மேல் சட்டையை கட்டி எறிஞ்சிருவார். இப்போ பூர்ணிமா ஜெயராமால முடியாது. அப்போ அவங்க தோத்துட்டதா அறிவிச்சிருவாங்க. இப்படி ஒரு கோல்மால் நடந்து அவர் அதில் ஜெயிப்பார். பட் அந்த காட்சியை நீங்கள் ஒரு பக்கம் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரஜினியினுடைய டான்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பூர்ணிமா ஜெயராம் வந்து ரொம்ப பிரமாதமாக ஆடிருப்பாங்க. அந்த டியூனே அப்படி ஒரு அப்படி இருக்கும் கேட்குறதுக்கு. ஸோ அதை இன்னைக்கு தூக்கி கூசாமல் போடுகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை முந்தைய படைப்பாளிகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு இருபது வருஷம் கழித்து பின்னாடி வர்ற ஒரு படைப்பாளிக்கு நீங்கள் என்ன விட்டு வச்சுருக்கீங்க? ஏதாவது ஒன்று. இப்போ நான் lokesh kanagaraj படத்துலேருந்து இதை எடுத்தேன்னு சொல்வதற்கு நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கணும்ல. அப்போ நீங்களே வேற ஒரு தயாரிப்பாளர் பண்ணதையோ ஒரு இயக்குனர் பண்ணதையோ எடுத்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு திறமை இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாதாரண வளர்ந்து வர்ற புது இயக்குனர்கள் கூட அதில் ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. இப்போ பிரதீப் ரங்கநாதன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லவ் டுடே வந்தது பார்த்தீங்களா, அது ஏதாவது பழைய படத்துலேருந்து எதையாவது உள்ளே போட்டு ஒப்பேத்திருக்கிறாரா அப்படின்னா காட்சிகள் எல்லாமே புதுசு புதுசாக வருது. இப்போ நீங்கள் அதில் மாமா குட்டிங்கிற ஒரு கேரக்டரை வந்து அவர் புதுசாக உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் மாமா குட்டி மாமா குட்டின்னு பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு டைரக்டருக்கு அழகு. யாரோ ஒருத்தர் செஞ்சதை நான் எடுத்து பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது ரஜினியே சொன்னால் கூட, சார் அது நல்லா இருக்குமா சார், நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க. எனக்கு அதில் ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்குது.
இந்த படத்தோட கதை எதை சார்ந்ததா இருக்கும்னு ஏதாவது தகவல் இருக்கா சார்?
இல்லை, எப்படியும் இந்த ட்ரைலரை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து இது தங்க கடத்தல் சம்மந்தப்பட்ட கதைங்கிறது புரிஞ்சு போயிடுது. ஏன்னா அந்த தங்க கட்டிகள், அப்புறம் வந்து அந்த வாட்சுக்கான அந்த ரிஸ்ட் அதெல்லாம் வந்து அதை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கோல்டு வாட்சஸ் அது அது எங்கேயோ ஒரு முலாம் பூசுகிற இடமா இருக்கா, அல்லது தங்கத்திலேயே அதை செய்கிற ஒரு இடமா இருக்கா, அங்கேருந்து வந்து அதை கடத்துகிற கும்பல் ஒன்று வருதா, அதை ரஜினி முறியடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து கேள்விகள் இருக்குது. ஸோ அப்போ இன்னொன்று வந்து lokesh kanagaraj வந்து தன் படத்தில் காட்டுகிற அந்த முன்னோட்டத்தை படத்தில் பெரும்பாலும் வைக்க மாட்டார். அது வந்து ஒரு பியூட்டிக்காகவும் ஒரு ஆர்வத்தை தூண்டுவதற்காகவும் வைக்கப்படுவதாக இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு வருகிற அந்த வசனங்களும் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டிஸ்கோ இந்த மாதிரி வார்த்தைகளும் வந்து ஏற்கனவே ரஜினி படத்தில் இருப்பது தான் அப்படிங்கும் பொழுது அப்போது இதெல்லாம் படத்தில் இருக்குமோங்கிற ஒரு ஆர்வம் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப முன்கூட்டியே இதெல்லாம் நம்மளால் வந்து இதுதான் அதுதான்னு சொல்ல முடியல. பட் யூகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சுவாரஸ்யமாக இருக்கும் மொத்தத்தில். அதுதான்.
Lokesh Kanagaraj எந்த தைரியத்தில் நம்பி தன்னுடைய கால் ஷீட்டை நம்பி கூப்பிட்டு கொடுத்துருக்காரு ரஜினி, எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லைங்க, lokesh kanagaraj என்ன அவ்வளோ வந்து மோசமான இயக்குனராக என்ன? ஒரு படம் வந்து விமர்சன ரீதியாக பல விதத்தில் குதறப்பட்டது அப்படி தான் அதை நம்ம சொல்லணும். அதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படமெல்லாம் ரொம்ப பிரமாதமான படங்கள் தான். இப்போ மாநகரம்லாம் வந்து இன்றைக்கும் நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. அப்புறம் கைதி, அதெல்லாம் வந்து அற்புதமான படம் தான். அது வந்து நம்ப முடியாத ஒரு கதை, ஒரு கமிஷன் ஆஃபீஸில் போய் ஒரு கூட்டம் எப்படி தாக்க முடியும் அப்படின்லாம் நம்ம நினச்சா கூட அந்த கதையின் விறுவிறுப்பு சுவாரஸ்யம் எங்கேயும் குறையாமல் எடுத்து வருவார். லியோவில் வேணால் கொஞ்சம் சறுக்கிருக்கலாம். விக்ரம் வந்து எவ்வளோ பெரிய ஹிட்டுங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. செகண்ட் ஹாஃபில் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவுன்னு அவர் சொல்கிறார். எனக்கான சுதந்திரத்தை செகண்ட் ஹாஃபில் அவங்க கொடுத்து ஒரு ரிலீஸ் டேட் போடாமல் வச்சுருந்தாங்கன்னா நான் இன்னும் அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்க முடியுங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரஜினி வந்து ஏதோ ரோட்டில் போகிற ஒருத்தர்கிட்ட கால்ஷீட் கொடுத்துட்டாரு, ஐயோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற கவலையெல்லாம் நம்ம பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக ஒரு திட்டமிட்ட படமாக லோகேஷ் கனகராஜுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்ட படமாக இது இருக்கும். அதனால் வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த படத்தில்.
lokesh kanagaraj தங்களுடைய ப்ரொடக்ஷனில் தான் படம் பண்ணியே ஆகணும் அப்படின்காக சன் பிக்சர்ஸ் தரப்புலேருந்து மிரட்டப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கே சார், அது உண்மைதானா?
<laughs> அப்படியெல்லாம் வந்து ஒரு இயக்குனரை மிரட்டிடவே முடியாதுங்க. அது எப்படி வந்து அப்படி மிரட்டி ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சிங்கன்னா உங்கள் படைப்பு திறன் வந்து எப்படி வெளிப்படும்? உங்களை சுதந்திரமாக செயல்பட விட்டால் தான் அவர் வந்து பீஸ்ஃபுல்லாக ஒரு வேலையை பார்க்க முடியும். அங்கே வந்து நீங்கள் மிரட்டி ஒருத்தரை கூப்பிட்டு வர்ற அளவுக்கெல்லாம் எதுவுமே நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஏன் அப்படி ஒரு வதந்தி வந்ததுன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று வந்து அவருடைய ஆர்டர் படியே இந்த படத்தை அவர் பண்ணுறதா இருந்தார். இப்போ நடுவில் வந்து அவர் வெளி தயாரிப்பாளர்கள் ஆக்சுவலாக வந்து மைத்திரி மூவி மேக்கர்ஸ்டெல்லாம் ஒரு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் கன்னட பட தயாரிப்பு நிறுவனம் ஒன்றுக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவருடைய வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை தள்ளி விட்டுட்டு இவர் இங்கே வரல. இவர் வந்து சன் பிக்சர்ஸுக்கு ஏற்கனவே கமிட் ஆனது, ரஜினிக்கு வந்து ரஜினியே கூப்பிட்டு எனக்கு ஒரு கதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னது. அப்போ சொல்லி ரஜினி மூலமாக அவர் சன் பிக்சர்ஸ் போனவர். ஸோ அதனால் இதில் மிரட்டலுக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. ஏன் இப்படி ஒரு வதந்தி வருதுன்னு நமக்கு தெரியல.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.